சொல்லிட்டு இருக்கிறப்ப மறுபடியும் மறுபடியும் ஏதாவது போட்டுக்கிறீங்க நீ கடை

அப்படி பார்த்தா மீன் கடை எடுக்க சொல்ல எல்லாத்தையும் எடுக்க சொல்லி எடுக்கலாம் இல்லைன்னா அப்படித்தான் போடுவேன் என்னன்னாலும் பரவாயில்ல நாக இங்கப்பா வந்துருப்பா நான் ஒரு நம்பர் கொடுத்தாங்க இதெல்லாம் இருக்கு

வர சொல்ல போட சொன்ன வர சொல்ல வர

மீன் கடை இருக்கலாம் இத்தனை கடை இருக்கலாமா அதெல்லாம் பிரச்சனை இல்லையாமா பீப்பு பிரச்சனை தான் வருமாம்மா